இருபத்தேழாம் பாசுரம் கூடாரை வெல்லும்சீர் கோவிந்தா. புகுமுகம். மால் மணிவண்ணன் கோவிந்தன் அருளியதால் பெற்றதைப் பகிர்ந்து இன்புறுகிறார்கள். கூடாதவற்றை நீக்கிக் கொடுத்த அவன் ஆற்றல் அனுக்கிரகத்தை போற்றுகிறார்கள், கொண்டாடி மகிழ்கிறார்கள். கோல விளக்கே என்றதனை விவரிக்கிறது. இப்போதே எம்மை நீராட்டு நப்பின்னை பிராட்டி அருளினதை கோவிந்தனோடு சேர்ந்து அனுபவிக்கிறார்கள். கூடாமையாய் செய்கிற ஐம்புலன்களை அவன் வென்று கொடுக்க கலவி இன்பம் எய்துகிறார்கள். பாடல்.
கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா உன்றன்னை பாடிப் பறை கொண்டு யாம்பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா உன்றன்னை பாடிப் பறை கொண்டு கூடியிருந்து குளிர்ந்து.
விளக்கப் பொருள். கோவிந்தா என்றதால் கோ என்று அகரார்த்தமாயிருக்கும் கண்ணன் விண்ணவர்கோனைக் காட்டிக் கொடுத்ததாம். ஆந்தனையும் பார்த்தால் நனமேயம் என்பாரை வெல்லும் அவ்வளவே. அவர்களை வெல்வது போல கூடினார்க்குத் தான் தோற்றிருக்கும் இத்தனை. தன்னை தன் அடியாரை விரும்பாத பகைவரை வேல் பிடித்த கையைக் காட்டித் தோற்பிக்கும். வென்று பகைகெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி என்பவர்களிரே. இவர் ஆகார் என்பவரையும் அடிமைப்படுத்த வல்ல குணவானிரே. கூடாதவற்றையும் கூட வைக்கும் குணசீலனிரே.
அனுகூலரை அழகாலும் நீர்மையாலும் தோற்பிப்பவனிரே. எத்திரம் என்று எண்ணப் பண்ணும் குணமிரே. அம்புவாய் மருந்தூட்டித் தீர்க்கலாம். நீர் கொன்றாற்போல இதற்குப் பரிகாரம் இல்லையிரே. கூடுவோம் அல்லோம் என்னும் பொருளற்ற பாத்திரத்திலும் இரட்சித்தபடி. கோவிந்தன் தன் தேவை அறியாத முயற்சிக்காத பசுக்களை காலம் அறிந்து காக்குமவனே, எம்மையும் அவ்வாறே இரட்சிக்கும் அவனே. வகுத்த உன் திருநாமங்களைச் சொல்லி அதுவும் சுயம் பலனாகச் சொல்லப் பெறுவதே. பசு நிறைகளைக் காத்து இரட்சிக்கும் உன்னையே பாடுவதே எமக்கு பலன் வரம் கொடை பறை. ஊருக்குப் பறை என்கிறது தங்களுக்கு பலன் வரம். உன் தோளில் மாலையை வாங்கி இடுகை எங்களுக்கு பெறா பேறு. பெருமாள் தோளில் மாலையை வாங்கி இட்டார் என்று ஆழ்வான் பணிக்கும், பட்டரும் பணிக்கும். அநாதிகாலம் எல்லாராலும் பட்ட பரிபவம் மறக்கும்படி கொண்டாட அமையும். ஒருவன் கொடுக்கும்படியே சிலர் பெறும்படியே என்று நாட்டார் கொண்டாட வேணும். இந்திரன் பரிசளித்த ஆரத்தை பெருமாளும் பிராட்டியும் கூட இருந்து திருவடிக்குப் பூட்டினார் போல பூண வேணும். சிலரிடம் கொடுத்து பெறப் பெறுவதன்றிக்கே தானும் பிராட்டியும் கூடியிருந்து ஒப்பித்த தன்னேற்றம். ஆபரணத்தை பூண்டு அவனோடும் கூடியிருக்கை. சூடகம் முதலிலே தொடும் கைக்கிடும் ஆபரணம். உயிர்காதலி ஆகையாலே தன் தலையிலே வைத்து கொள்ளும் கை. அடிச்சியோம் தலைமிசை நீ அணியாய் என்று இவர்கள் அவனுக்குச் சொல்லுவது போல மார்பிலும் தலையிலும் வைத்து கொள்ளும் கைக்கு இடும் ஆபரணம். இந்த தொடுதலாலே அணைக்க இருக்கும் தோள்களுக்கு இடும் ஆபரணம். பொன் தோடு பெய்து என்கிறபடி முன்பே தோடு இட்டிருந்தாலும் கண்ணன் இடும்படிக்கு ஆகாதிரே சொல்லுகிறபடி அணைத்த திருக்கையிலே உறுத்தும் ஆபரணங்கள் போலன்றிக்கே அணைத்தவுடன் பறிவதற்கு விஷயமான இடம். அணைத்தால் தோற்றுப் பிடிக்கும் ஆபரணம் காலுக்கு இடுவது. பாடகம் பருப்பருத்தன சில சொன்னோம். உலகர் அறியுமவை எல்லாம் பல பல ஆயின ஆபரணங்கள் பூணுவோம். நோன்பு நோற்கப் புகுகிற காலத்தில் மலரிட்டு நாம் முடியோம் என்கிற என்றவர்கள் இன்று பூணுவோம் என்கிறார்கள். கண்ணன் திருவுள்ளம் உகக்குமாகில் அவன் தன்னோடு கூடி இன்பம் எய்தப் பெறுவோமாகில் சூடுவோம் என்கிறார்கள். கண்ணனுக்கு இவர்களின் மறுப்பின்மையே அமையும். ஆடை உடுப்போம் என்கிறவர்கள் இவர்கள் பண்டு உடார்களோ? கண்ணன் உடுத்து உடாதது உடை.
அன்றே என்று இவர்கள் இருப்பது. உடுத்துக் களைந்தன சூடிக் களைந்தன உடுக்க விரும்புபவர்கள் அன்றோ இவர்கள். அவன் திருப்பரியட்டம் இவர்கள் அரையிலே ஆம்படி கூரையாக மாற வேணும். நோன்பை முடிக்கையாலே நல்ல பரியட்டம் உடுக்க என்றும் ஆம். அவன் உடுத்து முசிந்த ஆடை என்றும் ஆம். தம்மை அலங்கரித்து பட்டாடை உடுத்தி அழகிட்டு கொண்ட இவர்கள் அன்று நெய் உண்ணோம் பால் உண்ணோம் என்று விலக்கியவர்கள் இன்று கோவிந்தன் மாலன் என்பது புரிந்தவாறே நோன்பு தீர்ந்தவாறே அவனை திருவடி புகுந்தவாறே நெய்யும் பாலும் வெள்ளமிட உண்போம், கோவிந்தன் உண்டது உண்போம் என்கிறார்கள். பால் சோறு மூடும்படியாக நெய் பெய்து அவன் சம்பந்தம் உள்ள பொருள்களெல்லாம் பிரியப்படும்படி நம்பி திருவழுதி வளநாடுதாசர் நெய்படாதோ என்ன? கிருஷ்ண சன்னதியிலே திருப்தைகளாயிருக்கிறவர்கள் வாயில் சோறு தொங்கலிலன்றே நெய் வாயில் தொங்குவது என்று பட்டர் அருளிச் செய்தார். பிரிந்துபட்ட கிலேசம் துயரம் தீரக் கூடித் தொட்டு கொண்டிருக்கையே பலன் என்பது பலன், உண்பது பலனன்று. பிரிந்து கமர்பிளந்த நெஞ்சங்கள் குளிரும்படி நம் பெருமாள் திருநாள் என்று ஒரு பேரையிட்டு அடியவர்களை திரட்டிக் காணுமது போல கிருஷ்ணனோடு கூரை சோறு முதலான விருப்பங்களைச் சேர்த்து அனுபவிப்பதிலே கூடியிருந்து அனுபவிப்போம், இன்புறுவோம். இவர்கள் தாம் கூடி சேர்ந்து கிருஷ்ணனோடு சேர்த்தி விரும்பிய நோன்பு நோற்கும் நோற்குமவர்களிரே கூடியிருத்தல் கிருஷ்ணனோடு. அதனால் கமர் பிளந்த நெஞ்சுகள் மழை காணாத பழனங்கள் பிளந்த நாள் போன்றிருந்த இவர்கள் வாழ அவன் மழையாகப் பொழிய கூடி நனைந்து குளிர்கிறார்கள். குளிருமிடத்தில் அவன் அரவணைப்பு இதம் தர அந்த வெம்மையில் இன்புறுகிறார்கள். சூடிக் களைந்தன சூடினதில் பெற்ற நலமிரே ஏற்றுக்கொள்வை ஓ உயர்ந்த நப்பின்னை நங்கையே திருவே, இப்போதே எம்மை கிருஷ்ணனோடும் சேர்த்து நீராட்டு என்றதை சாதித்து கொடுத்த ஒப்பற்றவளே, கூடி இன்பம் நாங்கள் எய்வதை ஏற்றுக்கொள்வை உனக்கே சமர்ப்பணம்.